பீகார்ல ஒரு பழங்குடி இனம் உண்டு. அந்த பழங்குடி இனத்துல சில கதைகள் உண்டு. நீங்க எல்லாருக்குமே நான் ஒரு விஷயத்த சொல்றேன். கதைகள் இருக்குல்ல, படித்தவர்கள் தான் கதைகள் கேட்டதற்கு பிறகு கேள்வி கேட்கிறார்கள். படிக்காதவர்கள்னு நம்ம சொல்றோம்ல, வித்தின் கொட்டேஷன், அவங்களுக்கு கதைகளே போதுமானதாக இருக்குது. அவங்களுக்கு எந்த கேள்வியும் அதில் எழுவதில்லை. அவர்கள் முழுமையாக அதை புரிந்து கொள்கிறார். அதனால் நம்முடைய பழங்குடி இனம் எப்பொழுதும் கதைகளை தன் ஆயுதங்களாக கொண்டிருந்திருக்கிறது. அந்த ஒரு கதையை நான் கேட்டேன், எனக்கு வேறு விதமான விழிப்புணர்வு என் மனதிலே வந்தது. ஆக்சுவலா நாம எல்லாருமே லீடர்ஸ் தான். அந்த தலைமை பண்பு இருக்கு இல்லையா, அந்த பண்பிலே நாம் உறுதிப்படுகின்ற பொழுது, காலம் அதை சரியாக கணிக்கின்ற பொழுது, காலம் நமக்கு அதை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பை நமக்கு தருகிறது. இந்த குணம் நமக்கிட்ட இருக்கான்னு பாத்துக்கோங்க. பழங்குடி இனத்திலே இந்த கதை இப்படி சொல்கிறது. ஒரு புறா கூட்டம் இருந்துச்சாம். அந்த புறா கூட்டத்துக்கு ஒரு தலைவன் இருந்தானாம். அந்த தலைவன் சொன்னானாம், ஒரு இளைய புறாவை கூப்பிட்டு சொன்னானா, யார்கிட்ட நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொல்லு பாப்போம். அந்த இளைய புறா எழுந்து சொல்லுச்சான், நம்மள குறி வைக்கிறான்ல வேடுவன், இந்த நம்மள குறி வைக்கிற வேடுவன் கிட்ட நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா அவன் குறி தப்புறது இல்ல, நம்ம செத்துருவோம். அதனால நம்மள யாரு குறி வைக்கிறாங்களோ, அந்த அம்பை ஏந்திய வேட்டைக்காரன் யார் இருக்கிறானோ, அந்த குறி வைக்க தெரிந்த வேட்டைக்காரனிடத்தில் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று அந்த இளைய புறா சொன்னது. அவங்க அம்மா கிட்ட கேட்டுச்சான் தலைமை புறா, உன் புள்ள சரியா சொல்றானா, நீ சரியா சொல்லி கொடுத்திருக்கிறியா? சரி, ஆமா சார், சரியா சொல்றான் சார். தலைவன் சொன்னானாம், இல்லை, நீ தவறாக சொல்கிறாய். என்ன இடத்தில் நான் தவறு செய்கிறேன்? இளைஞன் கேட்கிறான். தலைமை புறா சொன்னது, குறி வைக்க தெரிஞ்ச வேட்டைக்காரன் இருக்கான்ல, அவனை நாம பார்த்துட்டோம்னா தப்பிச்சிடலாம். ஏன்னா பல நேரங்கள்ல வேட்டைக்காரனை விட்டு தப்பிக்கின்ற பறவைகள் அதிகம், தப்பிச்சிடலாம். ஆனா தப்பிக்கவே முடியாது யார்கிட்ட தெரியுமா? குறி வைக்க தெரியாத ஆயுதம் ஏந்திய வேட்டைக்காரன். அவன் குறி வைக்கும் பொழுது யாருக்கு தானே குறி வைக்கிறான்னு நம்ம உட்கார்ந்து இருப்போம். அது அவனுக்கும் தெரியாது, அவன் அம்முக்கும் தெரியாது, அது நம்மள வந்து தாக்கிரும். ஏனென்றால் அவனுக்கு குறி வைக்க தெரிவதில்லை. குறி வைக்க தெரியாமல் கையில் ஆயுதங்களோடு சுற்றுகின்றவர்களிடத்திலே நீங்கள் ஜாகிரதையாக இருக்க வேண்டும் என்று தலைமை புறா சொன்னது. ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்த்திருக்கிறீங்களா? நம்ம தமிழ்நாடு இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய இருபத்தெட்டு முப்பத்தி ரெண்டு மாநிலங்களை காட்டிலும் பல நேரங்களில் பல விதங்களில் கல்வியில் புரிதலில் இந்த அறுபது ஆண்டு காலமாக தமிழ்நாடு முன்னிருப்பதற்கு என்ன காரணம் என்றால், நமக்கு தலைமை தாங்கி இருக்கின்றவர்களுடைய கொள்கைகள் நம்முடைய ரத்த நாளங்களில் செலுத்தப்பட்டிருக்கிறது. அந்த தலைமை பண்பில் நாம் இருப்பதனால் தான் நம்முடைய மாநிலத்தை நாம் முதன்மை மாநிலமாக நிறுத்தி இருக்கிறோம். தலைமை பண்பிலே கவனம் வேண்டும். நல்ல தலைவன் இல்லாத சமுதாயம், இப்படி சொல்கிறேன், நல்ல தலைமை இல்லாத சமுதாயம் தன்னைத்தானே தின்றுவிடும். விதின் கொட்டேஷன்ல எழுதி வச்சுக்கோங்க நான் சொன்ன இந்த வார்த்தையை. நல்ல தலைமை இல்லைன்னு வச்சுக்கோங்க. இப்படி சொல்றேன், ஒரு சிங்க தலைமை கழுத கூட்டம், கழுதை தலைமை சிங்க கூட்டம், எந்த கூட்டம் ஜெயிக்கும்?
கழுதை கூட்டம் ஜெயிக்கும். ஏனென்றால் தலைமை தாங்கி இருப்பது சிங்கம். தலைமை குணம் இருக்கக்கூடிய, அது வீடாக இருக்கட்டும், எந்த ஒரு நிறுவனமாக இருக்கட்டும், தலைமை ஏற்கக்கூடிய அந்த குணத்திலே நாம் மிக சிறப்பாக இருக்க வேண்டும். அரசியலில் தலைவர்களை பற்றி மட்டுமே நான் இந்த தலைமை பண்பில் சொல்ல இல்லை. நான்.